மேஷ ராசி பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு இன்று பிரத்யக் தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம் பகை பழிவாங்குதல். இன்று 23வது நட்சத்திரம் காரியவிக்னம். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் வளர்பிறை துவாதசி சனிக்கிழமை அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 8.24 மணி முதல் 10.48 மணி வரை. நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. தங்கள் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எளிதாக பார்க்கலாம்.